வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. என்ன தான் நம்ம பணம் கொடுத்து கூட கூடையாக முழ முழமாக பேக்கெட் பேக்கெட்டாக பூ வாங்கிட்டு வந்து கட்டி வச்சாலும், நம்ம கையால் செடி வச்சு நம்ம கையால் தண்ணி ஊற்றி அந்த செடி நல்லா பெருசாக வளர்ந்து அந்த செடி நிறைய பூ பூக்கிறது இருக்கும்போது பார்க்குற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அப்பா அதையே நம்ம கையால் பறித்து நம்ம கையாலேயே கட்டி அதை சாமிக்கு போடும்போது வருது பாருங்கள் இன்னும் ஒரு சந்தோஷம். அப்பா சொல்லிக்க அளவே இல்லைங்க, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே வச்சோம் இல்லைங்களா முல்லைப்பூ செடி, அதையுமே நான் ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். அந்த முல்லைப்பூ செடி தாங்க இது. இந்த செடி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் பெருசாகவே வளர்ந்துடுச்சு. இந்த செடி இப்போ கொஞ்ச நாளாகவே பூ பூக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக பூ பூத்துச்சு. இப்போ ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்தே பூ பூக்குது. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி காலையில் எப்போவுமே தூங்கி எழுந்திரிச்சதும் மொதல் வேலையாக பெரும்பாலும் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் இருக்க பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி காலையிலே செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா செடி நிறைய ஃபுல்லாக பூவாக இருக்கிறத பார்த்ததும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்பா இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு சான்ஸ், இதை தான் இன்றைக்கி ஒரு வீடியோவே எடுத்து போட்டுறணும் அப்படின்னு அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போவே வீடியோ எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த செடியிலேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா கட்டுவோமேன்னு சொல்லிட்டு தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கட்டினேன். பாருங்களேன் எவ்வளோ நீட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அளந்து பார்ப்போம் பாருங்களேன். இப்போ அளந்து பார்த்தா நம்ம கைக்கு, என்னுடைய கைக்கு நல்லா ஒரு அரை கை அளவு வருதுங்க. எவ்வளோ நீட்டு வந்திருக்கு பாருங்களேன். இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.